நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் புளிச்ச மாவை வீணாக்காதீங்க, இன்றைக்கி அதான் தலைப்பு. என்னென்னா, புளிச்ச மாவு யூஸ்வலாக நம்ம வீடுங்களில் வந்து இட்லி மாவு அரைச்சி வச்சுருப்போம். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அடி மாவு தங்கும். அந்த அடி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும்போது புளிச்ச மாவு உங்களுக்கு நிறைய கொஞ்சம் சேர்ந்துடும். யூஸ்வலாக புளிச்ச மாவில் என்ன பண்ணுவோம், ஊத்தப்பம் ஊற்றி அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இன்றைக்கி அதை வந்து அதே மாதிரி நிறைய பேர் பார்த்துருப்பேன் பார்த்துருக்கேன் புளிச்ச மாவில் வந்து குழிப்பணியாரம் ஊற்றுவாங்க. ஆனால் நாங்கள்லாம் பொதுவாக புளிச்ச மாவில் வந்து குழிப்பணியாரம் மாதிரி ஊற்றுறதில்ல. குழிப்பணியாரத்துக்கே மாவாட்டி தான் ஊற்றுறோம். ஆப்பம் குழிப்பணியாரத்துக்கு மாவு அதுக்குன்னு தனியாக தனிப்பட்ட முறையில் அளந்து போட்டு ஊற வச்சு அரைச்சி அதை புளிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் குழிப்பணியாரமாக பண்ணுறோம். ஆனால் இன்றைக்கி எல்லோரும் பண்ணுற மாதிரி அதே புளிச்ச மாவில் நானுமே குழிப்பணியாரம் பண்ணலாம்னு நினச்சேன். பட் நான் பண்ணுற ஸ்டைலில் அதே மாதிரி கடாயில் இந்த புளிச்ச மாவை தோசை மாதிரி ஊற்றலான்னு பார்த்தேன். ஸோ அது ரெண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த மா இந்த பாத்திரத்தில் நான் புளிச்ச மாவு வச்சுருந்தேன். இப்போ நான் என்ன பண்ணேன், அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ மாவே தண்ணியாக இருக்கும் பாருங்கள். தண்ணி ஊற்றிட்டு இந்த புளிச்ச மாவை நல்லா ரெண்டு மூணு மணி நேரம் விட்டுட்டேன். அப்போ அதுக்கப்புறமா அந்த மேலே பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்சிருந்தா இந்த நுரை கூடி வரும், நுரை நுரையாக இருக்கும். அந்த நுரையும் எடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் சில நேரங்களில் தெளிஞ்சு நிற்கும். அந்த தண்ணியை எடுத்துட்டிங்கன்னா புளிப்பு வந்து குறைஞ்சிரும். அந்த நுரையோட அந்த புளிப்பெல்லாம் கொஞ்சம் வந்துடும். தண்ணியும் அதே மாதிரி கொஞ்சம் எடுத்துட்டிங்கன்னா அந்த புளிப்பு ஓரளவு கொஞ்சம் மட்டுப்படும். அதுக்குன்னு புளிப்பு முழுக்க போயிடாது, கொஞ்சம் புளிப்பு இருக்கும். ஆனால் அந்த சமயத்தை என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, இதில் நான் இன்றைக்கி எடுத்துக்கிறது கிட்டத்தட்ட ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு, மூணு கப் அளவுக்கு இந்த புளிச்ச மாவு இருந்தது. அதுக்கு நல்ல ஒரு அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாக அரிசி மாவு, அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு ரவை, அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் இதை போட்டுக்கிறேன். இப்போ ஒரு கடாய் வந்து அடுப்பில் போட்டிருக்கேன், அதை காய வச்சுடுவோம். அதில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடுறேன். நல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது நம்ம தாளிச்சு கொட்ட போகிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அல்லது ஒரு டீஸ்பூன் நிறக்க அளந்து மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு மூணு பல்லு பூண்டு அதை நசுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். இந்த நம்ம இப்போ பண்ண போகிற குழிப்பணியாரத்துக்கும் இந்த கடாயில் ஊற்ற போகிற தோசைக்கும் இது சூப்பராக இருக்கும். இதே மாவுலேயே கடாயிலையும் ஊற்ற போகிறோம், குழிப்பணியார சட்டிலையும் ஊற்ற போகிறோம். ஆனால் முதல்ல அதுக்கு தாளித்து கொட்டிடணும். கொஞ்சம் எண்ணெயை காய வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும். அதில் நல்லா பொரிஞ்சிருச்சுன்னா நல்லாயிருக்கும். அதோட ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து உளுந்து. ஒரு உளுந்து கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன் அதில். இதோட ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய், நல்லாவே ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய், காரம் பிடிக்கும்னா கொஞ்சம் கூடவே கூட போட்டுக்கலாம். லேசாக செவக்கட்டும், ரொம்ப செவக்க விட்டுறாதீங்க. அவ்வளோதான். இதில் கருவேப்பிலை இப்போ நம்ம இந்த இதை தூக்கி ஊற்றிடுவோம். கரெக்டாக செவந்திருக்கு பாருங்கள், இந்த செவப்பு இருக்கணும். அவ்வளோதான். இப்போ திரும்ப அந்த கடாயை அடுப்பில் போட்டிருக்கேன். அதில் இது நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், அல்லது நான் இப்போ ஊற்ற போகிறது கடலெண்ணெய், இது ஊற்றிக்கலாம். எது வேணாலும் உங்களோட இஷ்டம். அதை ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் காய விட்டுருங்க. இது காயறதுக்குள்ளே இதை வந்து நல்லா கலந்துடலாம். இதை கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. அந்த அரிசி மாவும் ரவையும் இதில் ஊறட்டும். இதுக்கு இடையில இந்த எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து இதில் ஊற்றிடலாம். ஊற்றும் போதே ஒரு நல்ல கம கம கமன்னு வாசனை வரணும், பூண்டு வாசனை. அவ்வளோதான். இதை லேசாக கலக்கிட்டு அப்படியே விட்டுடலாம். இதுதான் நல்ல சைட் டிஷ். இதுக்கு அந்த புளிப்புக்கும் இந்த காரத்துக்கும் சூப்பராக இருக்கும். இந்த பூண்டு பிடிக்காதவங்களுக்கு இது நல்லா இருக்காது. அவங்களுக்கு பிடிச்சி டெஃபினட்டாக அது பிடிக்காது. அந்த அந்த பூண்டு பிடிச்சவங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அது இது வெறும்னா இட்லி தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். நான் ஒரு ஓரமாக வச்சிடுறேன். இப்போ இதை வந்து தீ நல்லா குறைச்சிருக்கேன். இந்த மாவை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் ஊற்றிடலாம். இப்போ நான் குழிப்பணியார் சட்டியும் போட்டிருக்கேன். இந்த பக்கம் இந்த கடாயும் திருப்பி காய வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய், இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா போதும். ஆனால் இது கொஞ்சம் நிதானமாக வேக விடணும். இப்போ இதை வந்து அவ்வளோதான். தீயை நல்லா குறைச்சிட்டோம். இதுக்கு ஒரு மூடியை போட்டுடுங்க. நிதானமாக வேகட்டும். இந்த பக்கம் இந்த நான்ஸ்டிக்காக இருந்தாலும் இந்த மாவுக்கு கொஞ்சம் அதில் எண்ணெய் ஊற்றி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இதுக்கு கட்டாயம் எண்ணெய் துளி சேர்க்கணுங்க. இப்போ இந்த இதை வந்து நல்லா கலக்கிடுங்க. ஒவ்வொரு தடவையும் ஊற்றும் போது இதை கலக்கிடுங்க.
இந்த காஞ்ச மிளகா தான் இதுக்கு, பச்சை மிளகா நல்லா இல்லை, காஞ்ச மிளகா தான் நல்லா இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். இப்போ தீயை குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு இதுக்கு ஒரு மூடியை போட்டுடலாம். இதுவும் வேகட்டும். கொஞ்சம் கீழே செவந்ததுக்கப்புறம் திருப்பி விடலாம். இப்போ பார்க்கலாமா? பாருங்கள், ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ இது இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்கணும். செவக்க விட்டுட்டு தான் திருப்பணும் நம்ம. இன்னும் கொஞ்சம் செவக்கட்டும். தீ இப்போ தூண்டிப்போம், கொஞ்சம் கொஞ்சம் செவந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பக்கம் பார்ப்போம். வந்து எப்படி இருக்குது பாருங்கள். ஆ இப்போ இதில் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பின்னாடி இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் இது வேகட்டும். இப்போ இதுவும் இன்னும் கொஞ்சம் செவக்கட்டும், அப்புறம் திருப்பலாம். ம் இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வருது. இந்த மாதிரி இருக்கணும், கோல்டன் ப்ரௌனாக இருக்கணும், நல்லா இருக்கணும். ஆனால் உள்ளேயும் வெந்திருக்கணும். இந்த பக்கம் குழிப்பணியாரமும் எனக்கு பிடிக்கும். ஆனால் பெஸ்ட் திங் வந்து இது, இந்த தோசை மட்டும் கொஞ்சம் நிதானமாக இன்னும் ஊற்றிட்டு லேசாக மேலே கொஞ்சம் பொடியும் போட்டு, இல்லை இன்னும் கொஞ்சம் செவக்கணும் இருக்கட்டும். லேசாக கொஞ்சம் மேலே பொடியை தூவிட்டு கொஞ்சம் உப்பு காரமாக அந்த பூண்டு சட்னியோட சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் நல்லா இதாகணும், இன்னும் கொஞ்சம் செவந்தோன்னு எடுக்கலாம். இப்போ இது ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா. இப்போ இந்த குழிப்பனை நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்துட்டு மேலே அந்த புளிச்ச நுர கட்டி இருந்ததில் அந்த மாவெல்லாம் விளக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ரவை எல்லாத்தையும் சேர்த்து பண்ணும்போது அது நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அந்த புளிப்பு ரொம்ப தெரியாது. அந்த புளிப்பை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து அந்த பூண்டு சட்னி அரைக்கிறோம். அவ்வளோதான். இதை நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பக்கம் பாருங்கள், நம்ம திருப்பி போட்டிருந்தோம் இல்லையா, இப்போ திருப்பி போடுறேன். ஆ இந்த மாதிரி இருக்கணுங்க. லேசாக இந்த மாதிரி இதுவானாலும் பரவாயில்ல, இந்த காந்தல் சொல்லுவாங்க, லேசாக, ரொம்ப பண்ணிடக்கூடாது, லேசாக இருக்கணும். இப்போ இதுவும் சுட சுட கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே இது மேலே லேசாக மிளகா அப்படி துவிக்கணும், இது மேலே லேசாக மிளகா அப்படி துவிக்கணும். ஸோ நான் வந்து இந்த டிஸ்பிளேல வச்சுட்டு இந்த மிளகா அப்படிலாம் தூவிட்டு காமிக்கிறேன். இதில் அப்படியே அடுக்கிட்டு கொஞ்சம் அப்படி குவிச்ச மாதிரி அடுக்குனா பார்க்க அழகாக இருக்கும். இந்த மாதிரி.
நம்மெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறோம், வீடியோ எடுக்கிறோன்னா மேக்கப் போட்டுக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் இந்த குழி பணியாரத்துக்குலாம் ஒரு குட்டி மேக்கப் போட்டு விட்டுடலாம். அவ்வளோதான். இதை அடுக்கியாச்சு. பன்னெண்டு குழி பணியாரம் கணக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இது மேலே இது அப்படியே தூவி கொடுத்துடலாம். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிட்டு சமயத்தில் அதை மேலே இந்த பொடியை போட்டுட்டு அப்படியே ஒரு குலுக்கு குலுக்குனோம்னா நல்லா ஆகிடும். நான் இப்போ ஜஸ்ட்டு டிஸ்பிளேக்காக இப்படி எடுத்திருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி குலுக்கி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அழகாக எல்லாத்துலேயும் பரவலாக இருக்கும். அவ்வளோதான். ம் ஆ இதோட மெயினாக இந்த சட்னி எடுக்கும்போதே கம கமன்னு ஒரு வாசனை, நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்குது பாருங்கள் இதில். இதை அப்படியே வச்சிடணும். நான் இதுக்கு நடுவுலேயே வைக்கிறேன், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், சாப்பிட டெம்டிங்காக இருக்கும். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிடு. இப்போ தோசைக்கு அது மேலே வச்சிட்டோம்ல, இதுக்கு இது மேலே வச்சிடலாம் அப்படியே. இந்த தொக்கு ஆ இது வந்து லேசாக பட்டும் படாமல் அப்படியே தொட்டு சாப்பிட்ணும். ஸோ யூஸ்வலாக புளிச்ச மாவு இருந்தால் அதை வேஸ்ட் பண்ணாமல் வீணாக்காமல் இந்த மாதிரி பண்ணலாம், சூப்பராக இருக்கும். மற்றபடி இந்த கிள்ளி விட்டு போண்டாவா அப்படிலாம் போடுறதுங்கிற போது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்கணும். இதில் துளி எண்ணெய் கூட தான், ஆனால் அந்த போண்டாவா கிள்ளும்போது எண்ணெய் நல்லா குடிச்சு வேகும், ஆனால் நல்லாயிருக்கும். பட் இது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுலேயே ஒன்று என்ன பண்ணலாம், கொஞ்சமாக ஊற வச்ச பருப்பு வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, கடலை பருப்பு, துவரம் பருப்பு இதெல்லாம் கரகரன்னு அரைச்சி இந்த மாவோட ஒரு கலக்கு கலக்கிட்டு அதையும் இந்த மாதிரி ஊற்றிடலாம். ஸோ நல்லாயிருக்கும், மாவு வேஸ்ட் ஆகாது. இன்றைக்கி விற்கிற விலையில எதையும் வீணாக்கணும் அப்படின்னு தோணுனது கிடையாது, தோணவும் கூடாது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி புளிச்ச மாவு இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு காம்பினேஷனோட இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சது செஞ்சு காமிச்சிருக்கேன். இன்னொன்று முக்கியமான விஷயம், இது வந்து காலை டிஃபனுக்கோ நைட்டு டின்னருக்கோ அப்படின்னா இது வந்து கரெக்டாக இருக்காதுங்க. அதனால் கூடின மட்டும் இது வந்து ஒரு பதினோரு மணி வாக்குலையோ இல்லை சாயந்தரம் நாலு மணி வாக்கில் சாப்பிட்றோம் பாருங்கள், அதுக்கு சுட சுட போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.